அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. Sir, என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவில் இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த டவுட்டுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கிளியரான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தான். இந்த டவுட் எல்லாருக்குமே காமனாக இந்த டைம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நாட்கள் நெருங்க நெருங்க உங்கள் மனசுக்குள்ளே ஓடக்கூடிய குழப்பங்கள், மனசுக்குள்ளே ஓடக்கூடிய விஷயங்கள் வந்து நிறைய இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் படிச்சிருப்பீங்களோ அதே அளவுக்கு கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. மொதல் கேள்வி என்னென்னா, நியூ சிலபஸ் படிக்கிறதுக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது சார். ஓகே, இந்த கேள்விக்கான ஒரு பதில் சொல்லிக்கலாம். அடுத்து ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது சார், தேடி தேடி படிக்கிறது ரொம்ப கன்ஃபியூஷனாக கடுப்பாக இருக்குது சார். இந்த ரெண்டுக்குமே அதான் மேலே இருக்கிற முதல் கேள்வி ரெண்டாவது கேள்வியும் அட் ஏ டைமில் ஒரே கேள்வியாக வந்து நீங்கள் பார்க்கலாம். மூணாவது வந்து பார்த்தோன்னா ரொம்ப பயமாக இருக்குது சார். அடுத்து மூணாவது கேள்வி நாலாவது கேள்வி கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். ரொம்ப பயமாக இருக்குது சார், எதனால் பாஸ் பண்ணிட முடியுமா அப்படிங்கிற ஒரு பயமாக இருக்குது சார். படித்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குதேன்னு பயமாக இருக்குது சார். புதுசாக படிக்கிறது வந்து படிக்கும்போது பழசு படித்தது ஞாபகத்துக்கு இருக்க மாட்டேங்குதேன்னு ஒரு பயம் இருக்குது சார். ஸோ இது எல்லாமே இதுக்குள்ளே தான் நீங்கள் எல்லாருமே இப்போ வந்து இருக்கீங்க அப்படின்ட்டு ஓரளவு என்னால் கணிக்க முடியுது. அதாவது எல்லாருமேங்கிறது மீன்ஸ் என்னென்னா, ஒரு சிலர் வந்து அதை கடந்து படிச்சுட்டு போயிட்டுருப்பீங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னா அது வந்து அதான் சொல்கிறல, எதை முன்னாடி வைக்கணும் எதை பின்னாடி வைக்கணுங்கன்னு தெரியாமல் நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஒரு முழு வீடியோ பதிவு தான், ஒரு சொல்யூஷனாக இந்த வீடியோ பதிவு இருக்கும். இந்த வீடியோ பதிவு இந்த குழப்பத்தில் நீங்கள் இருக்கீங்க, ஏதாவது ஒரு குழப்பத்தில் இருக்கீங்கன்னா இந்த வீடியோ பதிவு முழுசாக பாருங்கள். ஓகே, நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு, நியூ சிலபஸ் படிக்கிறதுக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது சார். உண்மையிலே தான், 100% உண்மை தான். நியூ சிலபஸ் படிக்கிறது கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். ஏன்னா நமக்கு ஓல்டு சிலபஸ் இருக்கும்போது 6th to 12th அட்டை டு அட்டை சிலபஸ் எல்லாம் உட்காந்து பார்க்குறதெல்லாம் கிடையாது. எல்லா இயலும் வந்து கம்பல்சரி படிச்சுடுவோம். செய்யுள் பகுதி, உரைநடை பகுதி எல்லாத்தையுமே படிச்சிடுவோம். ஏன்னா படிக்கக்கூடிய ஏரியா அதிகம். ஆனால் எது படிக்கணும் எது படிக்கக்கூடாதெல்லாம் கிடையாது. 6th to 12th எல்லாமே கம்பல்சரி நம்ம வந்து படிச்சிடுவோம். அப்போ வந்து நமக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்காது. அதாவது எப்படின்னா, இப்போ ஒரு வண்டியில் காரில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா ஒரு பைபாஸ் ரோடு, அதாவது தேசிய நெடுஞ்சாலை ரோடு பயங்கர சூப்பராக இருக்கும். ஆனால் 100 கிலோமீட்டர் பயணிக்கணும். நேர் ரோடு தான், எங்கேயுமே வந்து லெஃப்ட் ரைட் எதுவுமே டேர்ன் ஆக தேவையில்லை. நேர் ரோடு 100 கிலோமீட்டர் பயணிக்கணும். ரோடெல்லாம் வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும் அப்படின்னு நம்ம போயிட்டு இருந்தீங்க இதுக்கு முன்னாடி ஓல்டு சிலபஸ், கரெக்டாக? இப்போ 100 கிலோமீட்டர் வேணாப்பா, வெறும் 10 கிலோமீட்டர் தான். ஆனால் ஸ்ட்ரெயிட் ரோடு கிடையாது, ஊருக்குள்ளே சந்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். அங்கங்கே டேர்ன் நிறையா இருக்கும், சந்து பொந்துன்னு இருக்கும். கரெக்டான ரூட்டில் போனால் தான் அந்த இடத்த நீங்கள் ரீச் பண்ண முடியும். அதே மாதிரி கார் வந்து பார்த்தோன்னா பழைய ஓட்ட கார், இப்போ நீங்கள் போகணும். இப்போ ரெண்டுக்குமே வந்து பார்த்தோன்னா, சார் நான் ஸ்ட்ரெயிட் ரோட்லேயே நேராக போயிருந்தால் கூட 100 கிலோமீட்டர் அழுத்தி பிடிச்சி நான் பாட்டு போயிட்டே இருப்பேன், எந்த ஒரு ஸ்ட்ரகிளுமே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வெறும் 10 கிலோமீட்டர் தான், ஆனால் சந்து பொந்து எந்த வழின்னு கண்டுபிடிச்சி போங்காட்டி போதும் போதும் ஆயிடுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, டென்ஷன் ஆகுது. இதுதான் இந்த நிலைமையில தான் நீங்கள் இருக்கீங்க. ஸோ என்னென்னா, நீங்கள் இந்த இடத்துல ஒரு டிரைவர், டிரைவர் ரெண்டுக்குமே அடாப்ட் ஆகணும். லாங் ட்ராவல் லாங்காக ஒரே ரோட்டாக இருந்தால் தான் நான் ஓட்டுவேன் அப்படின்னாலுமே அதுலேயும் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் பார்க்கும்போது அதில் கஷ்டங்கள் எப்போ வந்து நமக்கு தெரியும்னா, அதை நீங்கள் இப்போ படிச்சுட்டு இருந்தீங்கன்னா தெரியும். ஐயோ சார் தமிழ்னு அவ்வளோ இருக்குது சார், சிறப்பு தமிழ் இருக்குது sir, new book old book அவ்வளோ இருக்குது சார், எல்லாத்தையும் படித்து ரிவிஷன் பண்ண முடியல சார் அப்படின்னு தோணியிருக்கும். இப்போ இதுக்கு வரதுனால அது உங்களுக்கு வந்து பழைய சிலபஸே இருந்திருந்தால் பரவாயில்லையேன்னு தோணியிருக்கும். பழைய சிலபஸ் படிக்கும்போது தான் தெரியும், சே புது சிலபஸ்னால் கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தான் படிக்க வேண்டியது இருக்குது, அழகாக முடிச்சிருக்கலாம், வெறும் 10 கிலோமீட்டர் தான், அந்த லைன் எந்த பக்கம் போகுது, சந்து பொந்து எந்த பக்கம் போகுதுன்னு நம்ம பார்த்துருந்தா அழகாக ஈஸியாக ரீச் பண்ணிடலாம், ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல, ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்ல, ஜிகேக்கு அதிகமாக டைம் கிடச்சிருக்கும் அப்படின்னு தோண ஆரம்பிச்சிருக்கும். ஸோ என்னென்னா ஒன்று இது இருக்கும்போது அது பெட்டர்னு தோணும், அது இருக்கும்போது இது பெட்டர்னு தோணும். நம்ம மனசு குரங்கு மாதிரி இல்லை, தாவிக்கினே இருக்கும். அதனால் நியூ சிலபஸ் படிக்கிறது தேடி தேடி படிக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். பட் தேடி தேடி படித்தாலும் உங்களுக்கு குறைவாக தான் படிக்க போகிறீங்க, ஓகேங்களா? அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒன்று ஒன்று வந்து என்ன பண்ண போகிறீங்க, அந்த புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை நீங்கள் என்னென்னா 6th to 12th book இதை மைண்டில் வச்சுங்க. 6th to 12th இருக்கக்கூடிய சிலபஸ் பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய கண்டென்ட்டை நீங்கள் தெளிவாக பொருள் தருக, புக் பேக்கு, புரியுதுங்களா, மொழித்திறன் பயிற்சி, அது இப்போ ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடி இருக்கிற இலக்கணம், இதை நீங்கள் நல்லா கோத்ரூ பண்ணிவிட்டு இப்போ எழுதிட்டு வந்தாலே அழகாக முடிச்சிடலாம். ப்ளஸ் இந்த சிலபஸ் பேஸ் பண்ணி தகுதி தேர்வில் இருக்கக்கூடிய கேள்விகள் அதை நீங்கள் கோத்ரூ பண்ணாலே நியூ சிலபஸ் படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக முடிக்கலாம். என்னென்னா என்ன படிக்கணுங்கிறது ஒரு தெளிவு இருக்கணும். இன்றைக்கி நீங்கள் என்ன இப்போ ஒரு 9th standard new book old புக்கில் இருக்கிற அந்த உயிர்நாடி சிலபஸ் ரிலேட்டடாக படிக்கணும்னா 9th old book எடுத்து என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கணும். 9 இயல் இருக்குது, நியூ புக்கு 9 இயல் இருக்குது, என்னென்ன இருக்குது, எதெல்லாம் நம்ம வந்து குறிப்பிட்டு படிக்கணும், எதெல்லாம் சிலபஸ், நான் வேர் டு ஸ்டடியும் கொடுத்துருக்கேன், எதெல்லாம் சிலபஸ் ரிலேட்டடாக சார் கொடுத்துருக்காரு, அவ்வளோதான். அதை கோத்ரூ பண்ணிவிட்டு அது ரிலேட்டடாக கூடிய ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் ரெஃபர் பண்ணால் முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? கிளியரா? ஸோ என்னென்னா இப்போ வந்து சிலபஸ் நியூவாக டக்குன்னு ரிலீஸ் பண்ணதுனால இது சார்ந்து நிறையா வந்து புக்ஸ் கூட போட்டிருப்பாங்க. இப்போ தமிழ் சார்ந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நியூ சிலபஸ் சார்ந்து நிறையா பேர் இப்போ நிறைய புக்கு போட்டிருப்பாங்க. என்னென்னா இப்போ நமக்கு எக்ஸாம் கொஸ்டின்ஸ் வந்து நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி எந்த அளவுக்கு டெப்த்தாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, எந்த அளவுக்கு மேலோட்டமாக கேட்பாங்களா, கொஸ்டின்ஸ் என்ன ஆங்கிளில் கேட்பாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஐடியா கிடையாது, யாருக்குமே கிடையாது. அவங்க கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸ் படி தகுதி தேர்வில் கேட்ட கேள்விகள் அடிப்படையில், அவங்க கொடுத்துருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் அடிப்படையில் இப்படி இருக்கலாம், இதெல்லாம் ரிலேட்டடாக இருக்குது, இதெல்லாம் படிக்கலாம் அப்படிங்கிறது தான் கொடுத்துருக்குமே தவிர கொஸ்டின்ஸோட டெப்த்து எந்த அளவுக்கு இருக்குங்கிறது எக்ஸாம் முடிஞ்சால் தான் ஒரு கிளாரிட்டி எல்லாருக்குமே கிடைக்கும். எல்லாருமே இப்போ ஒரு 85% தான் பயணிச்சுட்டு இருப்பாங்க. 100% கிளாரிட்டி ஒரு எக்ஸாம் முடிஞ்சால் தான் நமக்கு தெரியும். அப்போ அந்த எக்ஸாம் முடிகிற வரைக்கும் இந்த ஒரு குழப்பங்கிறது எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யும், வேறு வழி கிடையாது. என்னென்னா அந்த குழப்பத்துக்குள்ளே நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
புரியுதுங்களா? அதே மாதிரி ரொம்ப கன்ஃபியூஷன் தான் ஆகும். அங்கங்கே தேடி தேடி படிக்கிறது கன்ஃபியூஷனாக தான் ஆகும். ஒரு கிளாரிட்டி கொண்டு வந்துங்க. ஒரு டாபிக் படிக்கிறீங்கன்னா ஒரு கிளாரிட்டி, அகரவரிசை அந்த ஹெட்டிங் இருக்கா, அகரவரிசைன்னு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருச்சு, அவ்வளோதான். அகரவரிசையில் ஒரு கிளாரிட்டி. பொருந்தாச்சொல்ல ஒரு கிளாரிட்டி. தமிழ் சொல்வளம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 10th இருக்கக்கூடிய உரைநடை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஒவ்வொரு ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இயலுக்கு பக்கத்தில் அந்த அறுசுவைனா இப்போ அறுசுவையில் கொடுத்துட்டு எது பொருந்தாதுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த மாதிரி குற்றியலுகர வகை, இது மூணுமே குற்றியலுகர வகை, இது வந்து குற்றியலுகர வகை இல்லாதது, இதெல்லாம் இடைச்சொற்கள், இதெல்லாம் இடைச்சொற்கள் இல்லாதது. அது மாதிரி பொருந்தா சொல்லுங்கிறது என்னென்னா அந்த வகைகள்ல இருந்து ஒன்று எடுத்துகிட்டு ஒன்று கொடுப்பாங்க, அவ்வளோதான். அதை நம்ம கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி படிச்சுக்கிட்டால் போதுமானது. இதெல்லாம் முதல்நிலை தொழிற்பெயர்கள், இதெல்லாம் முதல்நிலை தொழிற்பெயர்கள் அல்லாதது. அப்போ பொருந்தா சொல்லுங்கிறது அப்படி தான் வைப்பாங்க, அந்த எக்ஸாம்பிளை தான் வைப்பாங்க அங்கே. புரியுதுங்களா? அப்போ நம்ம அந்த ஒரு கண்டென்ட்டை நம்ம வந்து நல்லா மைண்டில் கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸி. எந்த ஆங்கிளில் கேட்டாலும் ஈஸியாக போட்டுடலாம். புரியுதுங்களா? ஸோ அப்போ அந்தந்த ஹெட்டிங்க்கான ஒரு கிளாரிட்டி கிடச்சிருச்சா? பேச்சு வழக்கு எழுத்து வழக்குன்னா என்ன? பேசுகிற வாக்கில் வர்றது எழுத்து வாக்கில் எழுதுறது வேறு மாதிரி இருக்கும், பேசுறது வேறு மாதிரி இருக்கும். அப்போ இது என்னங்கிறது ஒரு கிளாரிட்டிக்கு ஒரு 10-20 கேள்வி நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் சார்ந்து பார்த்துட்டா முடிஞ்சு போச்சு. சாரோட லைவ் டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணால் புரிஞ்சிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த பயம் வந்து என்னென்னா, இந்த இடத்துல பயங்கிறது எப்படி உருவாகுதுன்னா, நான் முழுசாக ஒரு இதை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன்ட்டு உங்களால் எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இயல் படிக்கும்போது 6th 7th 8th இந்த 3 ஸ்டாண்டர்ட் முடிச்சிட்டேன் அப்படிங்கிறது ஒரு ஃபுல் கிளாரிட்டியோட சொல்லிடலாம். ஆனால் இப்போ அப்படி சொல்ல முடியாது. அது ரிலேட்டடாக நான் ஒரு கிளாரிட்டி எனக்கு கிடச்சிருக்கு, அவ்வளோதான் நீங்கள் சொல்ல முடியும். ஏன்னா கான்செப்டை பொறுத்த வரைக்கும் நான் ஃபுல் தரவாயிட்டேன்லாம் சொல்ல முடியாது. ஒரு அகரவரிசை அப்படின்னா அகரவரிசையில் நீங்கள் 10,000 கேள்வி கூட கொடுக்கலாம். பட் இந்த இடத்துல என்ன கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டியா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுதான் கிளாரிட்டி, அவ்வளோதான். அப்போ இந்த இடத்துல ஃபுல்லாக சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிட்டேங்கிறது இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் இங்கே சொல்ல முடியாது. அந்த டாப்பிக்கு ரிலேட்டடாக கூடிய கண்டென்ட்டை நான் ஓரளவு பார்த்துருக்கேன், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கேன், கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டேன், கிளாரிட்டி கிடச்சிருச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுதான் உங்களுடைய இது. அதை வச்சு தான் நீங்கள் எக்ஸாம் ஹாலில் எழுத போகிறீங்க. அதனால் ரொம்ப போட்டு குழப்பிக்கவே தேவையில்லை. மருவு பெயர்களுக்கு நம்ம பிடிஎஃப் அனுப்பியிருப்போம், ஓகேங்களா? அந்த பிடிஎஃப்ல இருக்கிற மருவு பெயர்கள் நீங்கள் கோத்ரூ பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. அது சார்ந்திருக்கக்கூடிய ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் அமைச்சிருக்கோம், அதில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் நீங்கள் கோத்ரூ பண்ணால் முடிஞ்சு போச்சு. ஒரு 40-50 இருக்கும், படித்தா அந்த ஹெட்டிங் முடிஞ்சு, அவ்வளோதான் கிளாரிட்டி. புரியுதுங்களா? ஸோ ரொம்ப பயப்படணும்னு அவசியமும் கிடையாது. எல்லாருமே அதான் பண்ணுவாங்க, நீங்களும் அதை பண்ணிட்டு போங்க, அவ்வளோதான். எக்ஸாமை வந்து பெஸ்ட்டாக கொடுத்துட்டு வாங்க. நான் அடிக்கடி ஒரு வார்த்தை நான் சொல்வேன், 1% சதவிகிதம் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தாலும் சரி, அதை நீங்கள் போராடுங்கன்னு நான் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சென்டென்ஸ் அது. 1% Chance தான் இருக்குது நீ வெற்றி பெறத்துக்கு அப்படின்னா, அந்த 1% வச்சுட்டு கூட நம்ம போராடணும்.
அதுதான் உண்மையான போராளி. அது எதுவாக இருந்தாலும் சரி, தேர்வுக்கு படிக்கிறவங்களாம் இருந்தாலும் சரி, எந்த ஒரு நல்ல விஷயத்துக்காக இருந்தாலுமே 1% தான் Chance இருக்குது அப்படின்னா கூட அதை வச்சு நம்ம போராடணும், ஃபைட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதை மைண்டில் வச்சுட்டு நீங்கள் கடைசி வரையும் என்ன பண்ணுங்கள், இந்த போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணீங்க அப்படிங்கிறது இருக்கணும். அதுக்கான ரிசல்ட் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத ரிசல்ட் நிறைய நடக்கும். அது ஃபைட் பண்ணால் தான் நடக்கும், ஃபைட் பண்ணாமல் எதுவுமே நடக்காது. பாஸ் பண்ணிட முடியுமா முடியுமா முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்குறதுங்கிறதே என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே அதுக்கு நீங்கள் ஃபைட் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிறது தெரியும். பாஸ் பண்ண முடியுமானா முடியுங்கிற ஒரு கான்செப்ட் நீங்கள் ஒரு ஒரு வருஷம் டைம் இருந்தால் கூட முடியுமான ஒரு கேள்வி நீங்கள் கேட்கும் போதே அங்கே நீங்கள் அவுட் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த இடத்துல முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் தயாராக இல்லை, ஃபைட் பண்ண தயாராக இல்லை, உங்கள் மனசு தயாராக இல்லை. அதனால அந்த கேள்வி அங்கே வைக்கிறீங்க. தயாராக இருக்கும் பட்சத்தில் இருக்கிற டைமில் நம்ம என்னால் என்ன பண்ண முடியுங்கிறத யோசிக்க முடியும். நான் பாஸ் பண்ணணும் என்ன பண்ணணுங்கிறதான் கேட்கணுமே தவிர பண்ணிட முடியுமாங்கிற ஒரு கேள்வி நீங்களே செல்ஃபாக உங்களை பற்றி கேட்குறது, அது அடுத்தவங்கள்ட்ட கேட்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். பாஸ் பண்ணிட முடியுமா? யாருமே முடியாதுங்கிறதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆஸ் அ டீச்சராக இருக்கிற இல்லை கைடன்ஸ் பண்ணுறவங்க யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சொல்லுவாங்க, முடியும் முடியாது, பண்ண முடியும் பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. அது அவங்களோட நிலைப்பாட்டை சொல்லுவாங்க. உங்கள் நிலைப்பாடு என்னங்கிறது உங்களுக்கு தானே தெரியும். என்னால் ஒரு விஷயம் பண்ண முடியுமா முடியுங்கிறது நான் தான் டிசைட் பண்ணுவேன். ஆனால் என்னோட கிளாரிட்டி, என்னுடைய டேலண்ட்டு, எனக்கு உண்டான கேப்பபிள் எல்லாமே எனக்கு தான் தெரியும். அது அடுத்தவங்ககிட்ட போய் நான் கேட்குறதுல பிரயோஜனமே கிடையாது. அவங்க அவங்களோட ஆங்கிள், அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் என்னவோ அதான் சொல்லுவாங்க. அவங்களுடைய டேலண்ட்டுக்கு முடியுமா முடியாதாங்கிறத சொல்லுவாங்க தவிர உன் டேலண்ட்டுக்கு நின்று யோசிக்கல மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கிற டேலண்ட் உங்களுக்கு மட்டும் தான் புரியும். வெளியிலேருந்து பார்க்குறது 10%னா உள்ளுக்குள்ளே இருக்கிறது 90%. அது நமக்கு தான் தெரியும். புரியுதுங்களா? ஸோ நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த வீடியோ பதிவு பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே, இந்த வீடியோ பதிவு பார்க்குற எல்லாருக்குமே ஒரே ஒரு விஷயந்தான், ஒரே ஒரு விஷயம். இதை மைண்டில் எழுதி வச்சுங்க, நோட்டில் கூட எழுதி வச்சுக்கோங்க. 1% உங்களுக்கு வாய்ப்பு இருந்தாலும் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான Chance எத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்னா ஜஸ்ட் 1% தான் இருக்குது அப்படின்னா கூட அந்த 1% வச்சு ஃபைட் பண்ணுங்கள் அப் டு எக்ஸாம் வரைக்கும். அதை மைண்டில் எடுத்துக்கோங்க. நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அதுதான் நமக்கு தாரக மந்திரம். 1% Chance இருந்தால் கூட நான் அதோட போராடுவேன், கடைசி வரையும் போராடுவேன், ஃபைட் பண்ணுவேன், என்னோடய பெஸ்ட்டை நான் கொடுப்பேன். ரிசல்ட்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் அது அப்பாற்பட் நான் வந்து அதுக்காக நான் ஃபைட் பண்ணுங்கிற அந்த திருப்தி வந்து எனக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுக்கும், ஒரு நல்ல வாழ்க்கை எனக்கு வந்து மாற்றி கொடுக்கும், எனக்கான திருப்பு முனை அமையும். அந்த 1%க்காக நான் போராடின போராட்டம் இருக்குல்ல, அது எனக்கான வாழ்க்கையை மாற்றி கொடுக்குங்கிற நம்பிக்கையோட பயணிங்க. கண்டிப்பாக 2025 உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நான் சொல்கிறத மைண்டில் எடுத்துக்கோங்க. இது நான் சும்மா சொல்கிறேன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. அந்த 1%ஓட வேல்யூ என்னங்கிறது எனக்கு தெரியும். நான் அதை ரியலைஸ் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் ரியலைஸ் பண்ணுறதை நான் கண்ணெதிர பார்த்துருக்கேன். ஏன் ஓனை நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு நான் அதை தான் சொல்கிறேன், ஃபைட் பண்ணுங்கள்.
முடியுமாங்கிறதெல்லாம் யோசிக்காதீங்க. வந்தாச்சு, களத்தில் இறங்கியாச்சு, எக்ஸாம் அப்ளை பண்ணியாச்சு, கடைசி வரைக்கும் நம்மளுடைய எஃபர்ட்டை வந்து நம்ம கொடுக்கணும். எந்த இடத்துலையும் பேக் வாங்கக்கூடாது. பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுக்கணும், அவ்வளோதான். நான் எந்த இடத்துலையுமே நீ பாஸ் பண்ணணுங்கிறதெல்லாம் கூட சொல்ல மாட்டேன். பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடு, பாஸ் பண்ணுறதுக்கான தகுதி உன்னை தேடி வரும். நீ எவ்வளோ படிச்சிருக்க, நீ எவ்வளோ முடிச்சிருக்க, எந்த அளவுக்கு உனக்கு ஞாபகம் இருக்குன்ட்டு நீங்கள் நினைக்கிறத விடவே ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க எனக்கு எல்லாமே மறக்குதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் எக்ஸாம் ஹாலில் போய் பாருங்கள், உங்களுக்கு நம்ம படித்தது நிறைய ஞாபகத்துக்கு வரும். நாமளே நம்மளை வந்து நம்ம நினச்சிக்கிறோம் எனக்கு எல்லாமே மறந்து போகுதுன்ட்டு. ஒரு கேள்வியை கொடுத்து இதுக்கு என்ன ஆன்சர்னா சொல்லுவீங்க. அது எப்படி இப்போ மறந்து போச்சுன்னு சொன்னால் இப்போ எப்படி ஞாபகத்துக்கு வரும்? இல்லை, ஆப்ஷன் பார்க்கும்போது டக்குன்னு ஞாபகம் வந்துருச்சு. ஏன்? நாம் ஒரு விஷயம் நினச்சிட்டு இருக்கோம். ஏன்னா நீங்கள் அது ஸ்டாண்டர்டாக இல்லை, மைண்ட் ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி தோண ஆரம்பிக்கும். ஒரு கேள்வியை காட்டும்போது சொல்லுவாங்கள்ல, நான் இனிமேல் என் பையன்கிட்ட பேசவே மாட்டேன், நான் இனிமேல் என் பொண்ணுக்கிட்ட பேசவே மாட்டேன், எங்கள் அப்பாட்ட நான் பேச மாட்டேன், எங்கள் அம்மாட்ட பேச மாட்டேன்னு சொல்ல தோணும். ஒரு சண்டையில் திடீர்னு அவங்கள ஒரு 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 மாதம் கழித்து பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக போய் பேசிடுவோம், ஆட்டோமேட்டிக்காக அழுதுடுவோம். அதுதான் ஹியூமனுடைய ஒரு இது. அந்த சுச்சுவேஷனில் அந்த கோவத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை அது கடைசி வரைக்கும் அப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த இடத்துல அதே மாதிரி தான், இங்கே எல்லாமே மறந்த மாதிரி இருக்குது, ஞாபகத்துக்கே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த கேள்வியை பார்க்கும்போது ஆடடா ஈஸியாக ஞாபகம் வந்துருச்சுன்னு தான் தோணும். அப்போ நம்ம நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே இங்கே உண்மை கிடையாது நம்ம மைண்டில். ஏன்னா நம்ம மனசு அப்படி குழப்பத்தில் இருக்கிறதுனால, நம்ம மைண்டுக்குள்ளே 1000 விஷயங்கள் ஓடுறதுனால நமக்கு அப்படி இருக்கலாம். ஒரு கேள்வி கேட்டு ஆனால் ஆப்ஷன் பார்க்கும்போது டக்குன்னு ஞாபகத்துக்கு வரக்கூடிய கேள்விகள் நிறைய இருக்கும். என்ன ரெண்டு ஒன்று ஞாபகம் இல்லாமல் இருக்கலாம், மறந்துருக்கலாம், கன்ஃபியூஷன் ஆகலாமே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி டோட்டலாக அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. அதனால் தைரியமாக எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் உங்களால் எவ்வளோ முடியுமோ, நான் அதை தான் சொல்கிறேன், எவ்வளோ முடியுமோ கடைசி வரையும் முயற்சி பண்ணுங்கள். புரியுதுங்களா? கடைசி வரையும் முயற்சி பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் உங்களோட பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுக்கணும்னு மட்டும் நினைங்க. ரிசல்ட்டை பற்றி ஒரி பண்ணாதீங்க. கிடைக்கும் கிடைக்காது, கிடைக்காதுன்னு நீங்கள் இப்போ டிசைட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் போராடவே மாட்டீங்க, ஃபைட் பண்ணவே மாட்டீங்க. ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சன் இந்தாடா என்னை குத்துறா நான் சாவறேன் அப்படின்ட்டு போய் நெஞ்சு நிமித்தி நிற்கிற மாதிரி ஆகிடாது. வேண்டாம், ஃபைட் பண்ணணும், போராடணும். நமக்கான லைஃப் எந்த இடத்துல வேணால் டேர்னிங் பாயிண்ட் ஆகலாம். அதுக்கு போராட்டம் மட்டும்தான் இந்த இடத்துல ஒரு சொல்யூஷனாக இருக்கும். புரியுதுங்களா? இங்கே வீடியோ பார்க்குற யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்த்தான ஸ்டூடெண்ட்ஸ் இல்லைங்கிறத சொல்லவே முடியாது. இவ்வளோ கால சூழ்நிலைக்குள்ளேயும் இவ்வளோ வீட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைக்குள்ளேயும் பிள்ளைங்கள்லாம் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு ஹஸ்பண்டுக்கு அப்புறம் ஒய்ஃபுக்கோ இல்லை மாமியார் மாமனார் எல்லாருக்குமான பணிவிடைகள் செஞ்சுக்கிட்டு உங்களுக்கு கிடைக்கிற அந்த ரெஸ்ட்டு டைமில் அரைகுறையாக சாப்பிட்டுக்கிட்டு உங்கள் ஹெல்த்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சரிவர பார்க்காம அதையும் வந்து பார்த்தீங்கன்னா தியாகம் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்கிறீங்களே, அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு டிசர்வ்டு கேண்டிடேட்னு பாருங்கள். இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு டிசர்வ்டு ஆஸ்பிரண்ட் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
தலை நிமிர்ந்து நீங்கள் படிக்கலாம். யாருக்காகவும் நீங்கள் தலை குனின்னு அவசியமும் கிடையாது. இந்த இவ்வளோ தூரம் தாண்டி ஒருத்தன் வந்து படிக்கிறான்னா அதுக்கே அவனுக்கு ஹேட்ஸ் அப், அவனுக்கு அதுக்கே வந்து நான் ப்ரௌடாக நான் ஃபீல் பண்ணுறேன். இது வந்து வெளியிலேருந்து சொல்கிறேன், இன்னுமா படிக்கிற இன்னுமா படிக்கிற, வந்து பாருங்கள் என்ன ஊஞ்சல் கட்டிட்டு நாங்கள் டான்ஸ் ஆடிட்டு உட்காந்துருக்கோம். எவ்வளோ வேதனையும் எல்லாத்தையும் தாண்டிட்டு வந்து நிற்கிறோம். இதில் நமக்கு என்ன சந்தோஷம் கிடைக்குதா? ஏதோ ஒரு இடத்துல நமக்கு ஒரு சேஞ்சஸ் கிடைச்சிடா, இதில் ஒரு வேலை கிடைச்சி நமக்கான ஒரு மரியாதை கிடைச்சிடாதா? இது வேலை கிடைச்சி நம்ம குடும்பத்தோட சூழ்நிலை மாறிடாதா? என் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் நான் பின்னாடி அமைச்சு கொடுக்குறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்காதா? அதை நோக்கி இதெல்லாம் ஓடிட்டுருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் தலை நிமிர்ந்து சொல்லுங்கள். அது அடுத்தவங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியமும் கிடையாது, புரியவும் புரியாது அவங்களுக்கு. அவங்க சொல்கிறது வேறு, நாம் பண்ணுறது வேறு. அவங்க வெளியிலேருந்து பார்க்கும்போது அப்படி தான் தோணும். நமக்கு தான் தெரியும் நம்மளோட கஷ்டம் எல்லாமே. ஆனால் என்னென்னா நம்ம மனசாட்சி உறுத்தக்கூடாது இல்லை. மற்றவங்க சொல்கிறத விடுங்க, நம்ம மனசாட்சி நம்மளை கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்லணும். சொல்லணும்னா என்ன பண்ணணும்? நம்ம நீ என்ன பண்ண, மற்றவங்களை விடு, நீ என்ன பண்ணன்னு உங்கள் மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்டுச்சுன்னா, இந்த எக்ஸாமுக்கு 3 மாதம் இருந்துச்சு, 2 மாதம் இருக்குது, இப்போ 1 மாதம் இருக்குது, இந்த 1 மாதம் நீ என்ன பண்ண, எல்லாத்தையும் போட்டு குழப்பிட்டு படிக்காம தானே இருந்த அப்படின்னு உங்கள் மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்டுறக்கூடாது. அது நம்மளை உறுத்திக்கிட்டே இருக்கும். கேள்வி கேட்டால் பதில் இருக்கணும். ஆமாம் நான் படித்தேன், எனக்கு கிடைக்கிற டைம் நான் படிச்சல, கிடைக்கிற டைம் நான் யூஸ் பண்ணல, எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு நாள் 2 மணி நேரம் தான் கிடைச்சு, அதில் என்னால் படிக்க முடிஞ்ச அளவுக்கு நான் படிச்சல, உயிர்நாடி 5 வரைக்கும் ஃபாலோ பண்ண முன்னாலும் 3 ஃபாலோ பண்ணிட்டு மீதி 2 ஓரலாக நான் பார்த்துட்டு போய் எழுதிட்டு வந்தல அப்படின்னு மனசாட்சி கேட்குற கேள்விக்கு நம்ம இன்னும் பதில் சொல்லணும். புரியுதுங்களா? ஸோ மைண்டில் அதை வச்சுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எக்ஸாம் கடைசி வரைக்கும் யாரெல்லாம் போகிறானீங்களோ அவங்களுக்கான life changing, life turning point, திருப்பு முனை கண்டிப்பாக இருக்கும். அதை நான் அடித்து சொல்கிறேன். நீங்களே அதை ரியலைஸ் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு அப்படி ரியலைஸ் பண்ணி மாறினவங்க எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. அதை உங்களுக்கு நான் ஷோ பண்ணி காட்டுறேன். இந்த எக்ஸாம் முடிஞ்சே சொல்கிறேன். முடியுமான்னு அந்த கன்ஃபியூஷனுக்குள்ளே இருக்கிறவங்க கூட எவ்வளோ பேர் அதை எனக்கு பண்ணுறாங்கன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் அதில் ஒரு ஆளாக இருக்கணும்னு நினச்சிட்டு படிக்க ஆரம்பிங்க. புரியுதுங்களா? கிளியரா? ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.